அண்மை செய்தியை பார்த்து கொண்டிருக்கிறோம். நெல்லை பாளையங்கோட்டை ரயில் நிலையத்தில் மும்மொழி கொள்கைக்கு எதிர்ப்பு தெரிவித்து ஹிந்தி எழுத்துக்கள் அழிக்கப்பட்ட விவகாரம் தொடர்பாக திமுக நிர்வாகி உள்ளிட்ட ஏழு பேருக்கு தற்போது சிறை தண்டனை விதிக்கப்பட்டுள்ளது. ரயில் நிலையத்தில் ஹிந்தி எழுத்து அழிக்கப்பட்ட விவகாரத்தில் திமுக மாநில நிர்வாகி உள்ளிட்ட ஏழு பேருக்கு ஒரு மாதம் சிறை தண்டனை விதித்து மாவட்ட நீதிமன்றம் உத்தரவை பிறப்பித்துள்ளது. கூடுதல் விவரங்களுடன் செய்தியாளர் செல்வராஜ் இணைப்பில் இருக்கிறார். வணக்கம் செல்வராஜ், தற்போது திமுக நிர்வாகி உள்ளிட்ட ஏழு பேருக்கு ஒரு மாத கால சிறை தண்டனை விதிக்கப்பட்டுள்ளது. இந்த உத்தரவு குறித்தான விரிவான விவரங்களை பதிவிடுங்க.
நிச்சயமாக வர்ணியா, கடந்த பிப்ரவரி மாதம் தமிழகம் முழுவதும் திமுக கட்சியினர் மக்களை திசை திருப்புவதற்காக ஹிந்தி எதிர்ப்பு போராட்டம் என்பது அறிவித்திருந்தார்கள். ஏனென்றால் பல்வேறு விலைவாசி உயர்வு உள்ளிட்ட பல்வேறு பிரச்சனைகள் இருந்ததை மக்களை திசை திருப்புவதற்காக இது போன்ற ஹிந்தி எழுத்தை அழிக்கப்படும் விவகாரம் தொடர்பாக தமிழகம் முழுவதும் திமுகவினர் பல்வேறு மத்திய அரசு அலுவலகங்களுக்கு முன்பாக உள்ள இந்தி எழுத்துக்களை அழித்தனர். அதன்படி நெல்லை மாவட்டம் பாளையங்கோட்டையில் உள்ள ரயில் நிலையத்தில் மும்மொழி கொள்கைக்கு எதிர்ப்பு தெரிவித்தும் இந்தி எழுத்தை அழிக்கப்பட்டது. இந்த வழக்கில் திமுக மாநில நிர்வாகி உள்ளிட்ட ஏழு பேருக்கு தண்டனை வழங்கி நெல்லை மாவட்ட நீதிமன்றம் உத்தரவை வழங்கியுள்ளது. நெல்லை மாவட்டத்தில் உள்ள நான்காவது குற்றவியல் நீதித்துறை நடுவர் மன்றத்தில் இன்று இந்த தீர்ப்பு என்பது வழங்கப்பட்டுள்ளது. திமுக மாநில பொறியாளர் அணி துணை செயலாளர் ராஜவர்மன் உள்ளிட்ட ஏழு பேருக்கு ஒரு மாத சிறை தண்டனை அல்லது அபராதம் என்பது அந்த நீதிமன்றத்தில் அந்த தீர்ப்பு என்பது வழங்கப்பட்டுள்ளது. மேலும் ஏழு பேருக்கு தலா பத்தாயிரம் ரூபாய் அபராதம் செலுத்தினால் விடுதலையாகலாம் எனவும் நீதிபதி அந்த உத்தரவை என்பதை வழங்கியுள்ளார். குறிப்பாக அந்த ஒரு மாத சிறை தண்டனை என்பது தற்போது வழங்கப்பட்டுள்ளதன் காரணமாக பெரும் பரபரப்பு என்பது ஏற்பட்டு ஏற்படுத்தியுள்ளது. ஏனென்றால் மத்திய அரசு நிறுவனங்களில் அவருடைய அனுமதி இல்லாமல் இந்திய அழிப்பு போராட்டத்தில் ஈடுபட்ட அந்த ஏழு பேருக்கும் ஒரு மாத சிறை தண்டனை என்பது விதிக்கப்பட்ட சம்பவம் என்பது ஒரு பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. வர்ணியா.
செல்வராஜ், விவரங்களுக்கு நன்றி.